belsiyakitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம பேல்பூரி செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பச்சை பட்டாணி வாங்கியிருக்கிறேன். பச்சை பட்டாணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம், மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கிழங்கு 3 கிழங்க நம்ம ரெண்டாக வெட்டி வேக வச்சுக்கலாம். இது ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம மூடி நல்லா வேக வைக்கலாம். வாங்க, நம்ம ஒரு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். அதில் வந்து நம்ம கிராம்பு போட்டுக்கலாம், பட்டை கிராம்பு போட்டுக்கலாம், 2 ஏலக்காய் போட்டுக்கலாம், அந்த பூ போட்டுக்கலாம், பாசி போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், சின்ன சீரகம், ரோஸ் பூ எல்லாம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரொம்ப வணக்க வேண்டாம், நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் உடனே உடனே போட்டு லைட்டாக எடுத்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் ஒரு கை போட்டுக்கலாம். இதில் தக்காளி ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணியை நம்ம வந்து இதுக்கு சுமாராக ஒரு 9 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் தான் வேக வைக்கணும். அதை சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். இப்போ இது நல்லா வணக்கி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பட்டாணி நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை நம்ம கிழங்க தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்துட்டு இந்த பட்டாணியில் ஒரு கை மட்டும் இதுக்கிட்ட போட்டு நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஜாடியில் போட்டாச்சு. ஜாடியில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி கல் உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கான நம்ம செய்யலாம். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். தீயை பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சாச்சு, சட்டிக்குள்ளே எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தீயை குறைச்சி வச்சுக்கணும். ஏன்னா இது எண்ணெய் சூடாகக்கூடாது. சூடாகிறதுக்குள்ளே நம்ம தேவையானதை போட்டுக்கலாம். கரம் மசாலா, மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஊற்றிக்கலாம். ஏன்னா மூஞ்சில் தெறிக்கும். இதை நல்லா ஊற்றி ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். வணக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்க போட்டு நல்லா கிண்டிக்கலாம். வேக வச்சுருக்கிற அந்த பட்டாணியை உள்ளே போட்டுக்கலாம். பட்டாணி உள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் காய வைக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உரப்பும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. எங்களுக்கு போதுமானதாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 2 மல்லித்தழை போட்டு இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இனி நம்ம பானிபூரி செய்யலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடையில் இந்த மாதிரி பேக்கெட் பானிபூரி பேக்கெட் இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. இதை நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், போட்ட உடனே நல்லா புசு புசுன்னு வந்துடுது. நல்லா புசு புசுன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவு நம்ம பொரித்து எடுத்தாச்சு. கிண்ணத்தில் நம்ம பொரி போட்டுக்கலாம். வச்சிருக்கிற குழம்ப ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வச்சிருக்கிற பானிபூரியை உடச்சி போட்டுக்கலாம். இதில் மிச்சர் இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ விருப்பமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் நிறைய ஊற்றணும், அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இதை போட்டு அப்படியே ஒரு ஆளுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கினா நம்மளுக்கு 40 ரூபா 50 ரூபா வருது. இதை நீங்கள் ஒரு 60 ரூபா செலவு பண்ணால் ஒரு 7-8 பேர் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.